ஆம், இந்த யூடியூப் காணொலி நேயர்களுக்கும் இதை சப்ஸ்கிரைப் செய்த அன்புள்ளவங்களுக்கும் மிகுந்த நன்றிகள். நிறைய நாடுகளிலே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியாக்கள் தடை செய்யப்பட்டிருக்கும் நிலையிலும் கூட இதை எல்லா நாடுகளிலும் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அளித்த அன்புள்ளவங்களுக்கு நன்றிகள். நான் பயின்ற சட்டம், மருத்துவம், நிதி மேலாண்மை, உடல்நலம், மனநலம், சமூக நலம் தொடர்பான சர்வதேச தரத்திலான கல்வி வேலைவாய்ப்புக்குரிய விஷயங்களை இதுவரை இந்த யூடியூப் சேனலில் பகிர்ந்துள்ளேன். தங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பலாம். அதை நான் அடுத்தடுத்து பகிர்ந்து கொள்கிறேன். கற்றதை பெற்றலும் பெற்றதை கற்பித்தலும் வாழ்வியல் விழுமியம். தங்களுடைய சட்டம் தொடர்பான, மருத்துவம் தொடர்பான, நிதி மேலாண்மை தொடர்பான, கல்வி வேலைவாய்ப்புக்கு உரிய, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி அல்லது மத்திய அரசு மாநில அரசாக இருந்தாலும் சரி, தொடர்புடைய வினாக்களை இதில் பதிவிடுங்கள். என் சிற்றறிவுக்கு எட்டியவரை நான் அதற்குரிய விடைகளை பகிர்ந்து கொள்கிறேன். Feel is that the health. Go ahead, rule your own. Thank you.